இலத்திரனியல் சுற்றுக்கள் பாருங்கள், இது ஒரு இலத்திரனியல் சுற்று. இந்த இலத்திரனியல் சுற்றுல இருக்கிற இது என்னது? தடை. ஏன்னா அப்போ இலத்திரனியல் சுற்றுக்களில் பாயிர மின்னோட்டத்தின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு காணப்படுற ஒரு இலத்திரனியல் கூறாக இருக்குது என்னது? தடை. இதெல்லாம் தடை. பாருங்க, இதில் அங்கங்கே தடைகள் போட்டிருக்கு. என்ன இந்த இலத்திரனியல் சுற்றுல அங்கங்கே தடைகள் போடப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் கடையில் இப்படி ஒரு தடை என்ன செய்யலாம், வாங்கலாம். அந்த இல்லை பாருங்க, நான் கடையில் வாங்கக்கூடிய இலத்திரனியல் கூறான தடை இப்போ இப்படி இருக்கு. வேணா ரைட். இப்போ இதில் நிற வளையங்கள் இருக்கும். நிற வளையங்களை வச்சு தான் என்ன செய்வோம் நாங்கள், இது இந்த தடை பெருமானத்தை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்துவோம். இதுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தடைகளை பயன்படுத்துவோம். இப்போ இப்போ நாங்கள் இந்த பாடசாலை ஆய்வுக்கூடங்களில் தடை பெருமானங்களை மாற்றி பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தடை மாறுந்தடையாக என்ன பார்க்குறோம், இதை பார்க்குறோம். இது என்னது? ரயோதைட்டுன்னு சொல்லுவோம். என்னது? மாறந்தடை அல்லது ரயோதைட்டுன்னு சொல்லி மாறந்தடை இந்த வகை தான் நாங்கள் ஆய்வுகளை பயன்படுத்த இதுக்கு பேர் ரயோதைட்டுன்னு சொல்லுவோம். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இதிலே நீங்கள் முடிவெடுத்த நினைச்சிங்களாக இருந்தால் இது ஒரு மாறந்தடையாக தொழிற்படும். இதுலேயும் இதுலேயும் நினைச்சா நிலையான தடையாக தொழிற்படும். இந்த இதுன்ற மொத்த தடை பெருமானம் இருபது ஓமாக இருக்குது. இது ஒரு ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை பாயக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ரைட். அப்போ இது ஆய்வுக்கூடத்தில் பயன்படுத்தப்படுற ஒரு மாறந்தடை. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், ஒரு சிவப்புலையும் ஒரு க எதிர் அதுக்கு எதிர் பக்கமாக இருக்கிற ஒரு கருப்புலையும் நாங்கள் நினைச்ச மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம், மாறந்தடையாக ஒரு மின் சுற்றில் பயன்படுத்தி கொள்ளலாம். தடை பெருமான மாற்றத்துக்குள்ளே எவ்வாறு மின்னோட்டம் கூடி குறையுதுன்னு சொல்லி இதை அறிஞ்சு கொள்ளலாம். என்ன இப்போ நாங்கள் பார்த்தாங்க, தடைப்பெருமானம் அதிகரிக்கக்குள்ளே என்ன நடக்கும், மின்னோட்டம் பாயிர மின்னோட்டம் குறையும். ஒரு அதாவது ஒரு ஒன்று தசம் அஞ்சோ அல்லது மூன்று போல்ட் மின் சுற்று இல்லை தொடுத்திருந்தோம் என்றால், ஒரு மூன்று போல்ட் ஒரு மின்கலம் தொடுத்திருந்தோம்னு சொன்னால் அதில் தடைப்பெருமானம் குறையக்குள்ளே என்ன செய்யும், மின் கூட பாயும். என்ன கூட அதாவது மின்குமிழ் கூடின பிரகாச ஒளிரும். அதே மாதிரி தடை தடைப்பெருமானத்தை நாங்கள் கூட்டேக்குள்ளே மின்குமிழ் இந்த பிரகாசம் குறையும், பாயிர மின்னோட்டத்தின் அளவும் குறையும் என்று நாங்கள் என்ன செய்யலாம், பரிசோதனையாக பார்க்கலாம். இப்போ இந்த எளிய மின்சுற்று ஒன்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயோதைட் இணைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ஆம்பியர் மானியும் இணைக்கப்பட்டிருக்கு. ஆம்பியர் மானியில் வாசிப்பு காட்டப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் சைபர் தசம் ரெண்டு ஆம்பியர் வாசிப்பு காட்டப்படுது. அதே நேரத்தில் மின்குமிழும் பிரகாசமாக ஒளிருது. அப்போ ரயோதைட்டில் இப்போ இந்த செயற்பாடு ஒன்று இருக்குது. இப்போ நான் ரயோதைட்டில் என்ன செய்யணும்னு சொன்னால் தடை பெருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். பாருங்கள், மின்குமிழோட பிரகாசம் என்ன செய்யுது, குறையுது.
குறைவடையும்.
அதே மாதிரி அங்கே ஆம்பியர் மானி வாசிப்பும் என்ன செய்யுது, குறைஞ்சு கொண்டு போகுது.
குறைவடையும்.
இப்போ மின்குமிழ் பிரகாசம் குறைஞ்சிட்டு ஆம்பியர் மானியோட வாசிப்பும் என்ன செய்யுது, குறைஞ்சிட்டு.
குறையுது.
சரி, அப்போ தடைப்பெருமானம் அதிகரிக்கல எனக்கு பாயிர மின்னோட்டம் குறையுது. அதை உறுதிப்படுத்த ரெண்டு விஷயம் பார்க்குறோம். ஒன்று ஆம்பியர் மானின்ற வாசிப்பு குறையுது, மற்றது மின்குமிழோட பிரகாசம் குறைஞ்சு கொண்டு போகுது.
மின்குமிழ். பிரகாசம்.
பாருங்கள், இன்னும் குறைஞ்சு கொண்டு போகுது. சரியா? பாருங்கள், மின்குமிழ் அப்படியே பிரகாசம் இல்லை, அப்புறம் நூந்த மாதிரி வந்துட்டு. ஆனால் உண்மையாக மின்சாரம் அதுக்கெல்லாம் பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் கூட்டி காட்டுறேன் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி காட்டுறேன். தடைபெறும் அதாவது தடைப்பெருமானத்தை குறைச்சி காட்டுறேன். பாருங்க என்ன நடக்குது.
பிரகாசம் கூடிக்கொண்டு வருது. என்ன? தடை பிரமாணத்தை நான் அசைக்க அசைக்க தடை பிரமாணத்தை நான் இங்கே குறைய குறைய என்ன செய்யுது? தடை பிரமாணம் குறைய குறைய மின் அது அந்த அம்பியர் மானிலையும் பழைய மாதிரி ரெண்டு அம்பியருக்கு மின்னோட்டம் பெறுது. அதே நேரத்தில் மின்கொண்ட பிரகாசம் என்ன செய்யுது? அதிகரித்து பழைய மாதிரி வந்துட்டு. அப்போ இந்த மாறுந்தடையை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்யலாம்? பாயிர மின்னின்ற அளவை என்ன செய்யலாம்? கட்டுப்படுத்தலாம். அப்போ தடையை கூட்டிக்க மின் பாயிர மின்னின்ற அளவு குறையும், தடையை குறைச்சா பாயிர மின் அளவு அதிகரிக்கும். நான் எங்களோட ஃபேனில் பாவிக்கிற ரெகுலேட்டர் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு, அதுவும் ஒரு மாறுந்தடை தான். இதே மாதிரி ஒரு தடை தான். அதில் நீங்கள் ஒன்றுண்டா என்ன நடக்குது? அங்கே குறைஞ்ச தடை கூட போய் இருக்கும், அப்போ குறைஞ்ச மின்னோட்டம் தான் பாயும். அப்போ ஃபேன் மெதுவாக சுற்றும். ரெண்டுண்டா அதை விட கூடும். அஞ்சுன்னு சொன்னால் தடை குறைவாக இருக்கும், நிறைய மின்னோட்டம் பாயிர ஃபேன் வேகமாக சுற்றும். அதேமாதிரி ரேடியோவில் எல்லாம் முறுக்குற மாதிரி இருக்கும், சவுண்டை கூட்டி குறைக்கிறது இருக்கும். அது என்ன, அதுவும் என்ன ஒரு வகையான மாறுந்தடையாக இருக்கும். அப்படி மாறுந்தடையை பல இடங்கள் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். என்னத்துக்காக? மின்னோட்டத்தின் அளவை கூட்டி குறைச்சி இதுன்றதுக்காக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறோம்.